வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது நா நாற்பத்தி மூணு வரைக்கும் நவமி திதியும் அதற்கு பிறகு தசமி திதியும் காணப்படுது. இன்றைய நாளில் காலையில் ஆறு முப்பத்தாறு வரைக்கும் விசாக நட்சத்திரமும் அதற்கு பிறகு அனுஷ நட்சத்திரமும் காணப்படுது. காலையில் ஆறு இருபத்தி நாலு வரைக்கும் சுப்பிர நாம யோகமும் அதற்கு பிறகு பிராமிய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஒன்பது நாற்பத்தி மூணு வரைக்கும் கௌளவ கரணமும் இரவு பத்து நாற்பத்தொன்று வரைக்கும் தைத்துளை கரணமும் அதற்கு பிறகு கரிசை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் மரண யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் தெற்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி யாராவது ஏதாவது அவசியத்தோடு போகிறதுக்கு இருந்தீங்கன்னா, மேற்கு திசையை நோக்கி போகிறதா இருந்தால் நீங்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவமி தசமி தான். நான் எப்பவும் சொல்லியிருக்கேன், நவமி தசமியில் எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. அப்படி தொடங்குனீங்கன்னா அந்த காரியம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்குது. இப்போ அதனால இந்த நாளில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்போ உங்களுக்கு சொல்கிறது தான், ராசி பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது எப்போவும் நம்ம பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக இருக்கிறதுங்கிறத எப்படி பார்க்குறதுன்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எடுத்து லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல், மனம், ரெண்டுனுடைய பலனையும் கேளுங்க. அதே மாதிரி மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்க. மகாதிசையும் புத்தியும் சாதகம் இல்லைன்னா பாதகமாக இருக்குதா அல்லது சாதகமாக இருந்தால் அதுக்கான பலன்கள் மாறுபடும். முக்கியமாக அந்தனுடைய மகாதிசையினுடைய புத்தியினுடைய அதிபதி, அந்த அதிபதி கர்ம நட்சத்திரத்தில் இருந்தாலும் சில பாதகமான விஷயங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நம்ம தெரி சரியாக தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கும்போது தான் நான் மட்டும் இல்லை, யார் சொல்கிற பலனுமே உங்களுக்கு தெளிவாக பொருந்தி வரும். முதல்ல மேசராசி அன்பர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு முயற்சி இருக்கும். அந்த முயற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வீடு வாங்க போகிறேன், புதுசாக இந்த வீடை ரெனோவேட் பண்ண போகிறேன், சொத்து வாங்க போகிறேன், இல்லைன்னா அதை வச்சு ஒரு தொழில் செய்ய போகிறேன், கார் வாங்க போகிறேன், பைக்கு வாங்க போகிறேன், வேன் வாங்க போகிறேன், நகைகளை அடகு வைக்க போகிறேன், அதுகள் இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி கணவன் மனைவி விஷயத்தில் ஏதாவது ஒரு முரண்பாடு இருந்தால் நான் போய் பேசி தீர்க்க போகிறேன், வேண்டாம், இன்னைக்கு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. அதே மாதிரி தாய் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க, தம்பி தங்கைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக. அடுத்து ரிஷப ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தந்தை குடும்பத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னா, தம்பி தங்கைகள் மூலியமாக அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து முரண்பாடுகள் தீர்றது, இல்லை அவங்க மூலியமாக சில வருமானங்கள் சேமிப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கிறது. அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்றது, உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கிறது, உங்களோட முயற்சிக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, முதல்ல உங்களை நீங்கள் குழப்பிக்கொள்வீங்க. எப்படி குழப்பீங்க? எனக்கு அது நடக்குதில்லை, இது எனக்கு இப்படி நடக்குதில்லை, அவனுக்கு அது நடந்துருச்சு, எனக்கு இது நடக்குதில்லை அப்படின்னு அந்த நெகட்டிவிட்டியான எதிர்மறையான விடயங்களை உங்களுக்குள்ளே போட்டு உங்கள் உடல், மனம், உயிர் வரைக்குமே அதை தாக்க வச்சுட்டு இதன் மூலியமாக போயிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோட வெறுத்து, அவங்களோட ஒரு சண்டை சச்சரவு ஏற்று தேவையற்ற வார்த்தைகளை பேசி அப்படி எல்லாம் ஒரு உருவம்னு உருவாகும். அப்போ அதனால இன்னைக்கு அமைதி, தியானம், மௌன விரதம் சிறப்பாக இருக்கும். நான் அதை செய்ய போகிறேன், அந்த காசை கொடுங்க, இல்லைன்னா இதை வச்சு கொடுங்கன்றது வீட்டில் போய் ஒரு சண்டை, அதெல்லாம் வேண்டாம். அமைதியாக இருந்துருங்க. இந்த நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இந்த வெளிநாட்டு தொடர்போட ஏதோ ஒரு காரியம் செய்வார். வியாபாரம், கல்வி, குடும்ப உறுப்பி உறுப்பினர்கள், இரத்த பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள், இவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். அதே மாதிரி செலவுகள் செய்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். அதே மாதிரி தூக்கத்தில் சில தடங்கல்கள் தாமதங்கள் இல்லாமல் ஒரு முறையாக தூங்குறதுக்கான வழிகளை ஏற்பாடு செய்துக்கணும். பெண்களாக இருந்தால் அவங்களுடைய மாதவிடாய், மாதாந்தம் வரக்கூடிய மாதவிடாய் இந்த இரத்தப்போக்குகள் உதிரப்போக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, உடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாய் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களோட எதிர்பார்ப்புக்கெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பணத்தை எதிர்பார்த்திருந்தா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஒரு நபர் ரீதியாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தா அது நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு. ரெண்டாவது திருமணம் தேடியிருந்தால் அதுக்கு ஒரு வாய்ப்பு. தொழில் ரீதியாக ஒரு வெளிநாடு போகணுன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு. அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவும் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு வாய்ப்பு, ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கின்ற கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கான வாய்ப்பு. இப்படி பல வாய்ப்புகள் இன்னைக்கு. அந்த வாய்ப்பை நீங்கள் தக்க வைத்துக் கொள்றதுக்கு சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிய நாளாக அமையும். அடுத்து கன்னிராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், முதலாவது தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துங்க. எதிர்பார்க்கிற லாபமோ அதுக்கு எதிர்மறையாகவோ குறைவாகவோ இல்லை நீங்கள் செலவு செய்த காற்றுக்கு குறைவாகவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. கல்வி கற்கின்ற கல்வி விஷயங்களை கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், முக்கியமாக ஆண் குழந்தை விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆண் குழந்தைகள் இல்லாட்டியும் தந்தைமார்களோட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள், அதுவும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போறதாக இருந்தால் கல்வி, தொழில், திருமணம், இடமாற்றம், ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் ஏதோ அடுத்த நிலைக்கு கட்டத்துக்கு போகிறதுக்கான விஷயத்தை செய்ய போறீங்கன்னா கவனம் தேவை. இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேல நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தையினுடைய விடயங்களையும் உடல்நலத்திலையும் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தந்தை வழியில் வரக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா தாமதமாகலாம், தடை உண்டாகலாம். அது மூலியமாக இன்சூரன்ஸ் ஏதாவது எதிர்பார்த்தா அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய விடயங்களையும் உங்களுடைய நா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. சில விஷயங்கள் களவு போகிறதுக்கோ அல்லது தொலைந்து போகிறதுக்கோ அல்லது விபத்துக்குள்ளாகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சூரிய பகவான், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கு திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள் திருமண பேச்சுவார்த்தை இருக்கலாம், அதெல்லாம் அமையறதுக்குரிய வாய்ப்பும் வரன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், கணவன் மனைவிக்கு இடையில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைகள் நீண்ட நாளாக இரண்டாவது குழந்தைகிட்ட முயற்சி பண்ணிக்கிருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் மூலியமாக, பங்குதாரர் மூலியமாக, உறவுகள் மூலியமாக சில நன்மைகள் உங்களை வீட்டுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கும் தக்க வைத்துக் கொள்றதுக்கும் மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிய நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் முதல்ல உங்களை பார்த்து உங்களை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல், தொழில் சம்பந்த விஷயம், எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, நோய், உடல் நலம் சார்ந்த விஷயங்களையும் முதல் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் அல்லது துணை, வாழ்க்கை துணைவர் துணைவி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா, துணை, வாழ்க்கை துணையை எடுத்துக்கிட்டா கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களுடைய உடல் நலம், அவர்களுடைய சில விஷயங்களில் எதிரிகள், அவர்கள் எதிரிகள் உங்களை குத்தி விடுறது, உங்களோட எதிரிகள் அவங்கள குத்தி விடுறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள விநாயகர் பெருமான், மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் பூர்வீக சொத்துக்களில் பாக பிரிவினைகள், பேச்சுவார்த்தையெல்லாம் இன்றைக்கு செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது முயற்சி அல்லது குழந்தைகளுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சி இருக்குன்னா அந்த விஷயத்தில் கவனம் தேவை. கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள், காதல் விவகாரங்களை இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் குலதெய்வம், விநாயகர் பெருமான், இவங்களோட யோகாதிபதி, கர்ணாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு உண்மையான நாளாக இருக்கும். அடுத்து மீனராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுக்கு சற்று நன்மைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்படின்னா, தாய் தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தாய்க்கும் உங்களுக்கும் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடு நீர்றது, அல்லது தாய் வழியாக நன்மை நடக்கிறது, அல்லது தாய்க்கு இருந்த கடன் தொல்லைகள் தீர்றது, அல்லது நோய் தொல்லைகள் தீர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு. புதிய காணி வீடு கா எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, இல்லை அதில் இருந்த பிரச்சனைகள் தீங்கிறதுக்கான வாய்ப்பு, அடகு வைத்த நகைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்பு, கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு, குலதெய்வ குலதெய்வ ஆய்வு, தாய்மாமன் உறவுகளில் நீடிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்குள்ள உள்ள திறமைகள்லாம் வெளிப்படுறதுக்கு ஆக மொத்தத்தில் நிம்மதியும் மனமகிழ்ச்சியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணம் கேட்கறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். நற்சிந்தனை அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஆசைகளில் வந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் மண்ணாசையும் பொன்னாசையும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது பெண்ணாசை. இந்த பெண் ஆசை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. பெண் பெண் உறவுகள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்ம இந்த பூமிக்கு கொண்டு வந்தது ஒரு பெண், அவங்க தான் தாயின்னு நம்ம சொல்கிறோம். தாய் மேலே அன்பு வைங்க, தம் ஆய் மேலே ஒரு விருப்பத்தை வைங்க. அதே மாதிரி நம்ம கூட பிறக்கிற சகோதரிகள், அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அவங்க மேலே, எங்கள் கூட படிக்கிற நண்பிகள், எங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல எங்கள் கூட இருக்கிறவங்க, அதே மாதிரி எங்களுக்கு வருகிற மனைவி, இப்படி எல்லாருமே பெண்களாக இருக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருவரும் அந்த பெண் உறவுகளுக்கு மதிப்பளிக்கணும். அந்த பெண் உறவுகளினுடைய முக்கியத்தன்மைகளை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட பெண் உறவுகளினுடைய பெண் உறவுகளினுடைய தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அந்த பெண் உறவுகளுடைய நிலைகளையும் அவங்களுக்கு மதிப்பளித்தல், அவங்களுக்கான ஒரு நிலையை கொடுக்கிறது, அதுக்கு அந்த உறவுகளுக்கு ஆசைப்படுறது கட்டாயம் ஒருத்தரோட வாழ்க்கையில் இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்போ இது எப்படி இந்த ஆசை எப்போ உங்களுக்கு பிரச்சனையாக மாறுதுன்னா, நம்மளுக்கு இருக்கிற உறவுகளை தாண்டி மு முக்கியமாக அடுத் தனக்குன்னு ஒரு மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண் மேலே ஆசைப்படுறது, பெண் உறவு கொள்வது, அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை தான் மாற்றணும். தவிர பெண்கள் மீது, நம்ம உறவினர்கள் மீது, நம்மளுடைய தொடர்பில் இருக்கிறவங்க மீது நம்ம அன்பு செலுத்துறது, ஆசைப்படுறது தப்பே இல்லை. இதைத்தான் ஒரு அறிஞர் சொல்லிருக்காரு, ம- மண் மீது பெண் துணையால். இந்த மண் மீதே வந்து பெண் துணையால் தான் வந்திருக்கும். பொன் கொண்டே வாழ்கிறோம். மண் மீது பெண் துணையால் பொன் கொண்டே வாழ்கிறோம். அதாவது இந்த மண் மீது வர்றதுக்கும் பெண் துணை தேவை, அதே மாதிரி எங்களோட வாழ்கிறதுக்கும் பெண் துணை தேவை. பொன் அந்த துணையால் தான் வந்து நம்ம வாழ்கிறோமே. அப்போ இந்த மண் பொண்ணு பெண்ணு இது இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு இருக்கார். மாற்றுவதேன் மூவாசி, இதை மாற்றி அமைக்கவே நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம செய்ய வேண்டியது மதிக்கொண்டு பயன் கொள்வோம், மதிக்கொண்டு பயன் கொள்வோம். இந்த ஆசைகளை மாற்றவெல்லாம் தேவையில்லை. இங்கே மதி அப்படின்னா எங்களோட அறிவால் அதை எப்படி சரியான முறையில் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் பயன்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இன்னொருத்தனுடைய மண்ணுக்கோ இன்னொருத்தனுக்கு போக வேண்டிய பொண்ணுக்கோ இன்னொருத்தனுடைய பெண்ணுக்கோ ஆசைப்படாமல் இருந்தாலே நம்மளுடைய ஆசைகள் சரியான ஆசைகளாக இருக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.